ராமபிரான் சிவபெருமானை வழிபட்ட ஆலயமான வரலாற்று சிறப்புமிக்க திருவாரூர் அருள்மிகு பர்வதவர்தனி சமேத ராமலிங்க சுவாமி ஆலயத்தில் தை மாத கடை ஞாயிற்றுக்கிழமையை ஒட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதையொட்டி ராமலிங்க சுவாமிக்கு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து 250க்கும் மேற்பட்ட பெண்கள் நுனி வாழை இலையில் திருவிளக்கு வைத்து அலங்கரித்து விளக்கேற்றி மஞ்சள் பிள்ளையார் வைத்து விநாயகர் பூஜை செய்த பின் தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு, சர்க்கரை பொங்கல் ஆகியவை, பூக்கள், குங்குமம் ஆகியவற்றால் திருவிளக்கு அர்ச்சனை செய்து தூப தீபம் காட்டி பூஜை செய்து வழிபட்டனர்.
வஸ்திரபாஸ்வத் கடைதடி நமः. ஓம் ரத்னகிங்கி நிகாரம் யரசனா தாமகூடிதாதி நமः. ஓம் நமः. ஓம் சுதாசாகர மத்தியஸ்தாதி நமः. ஓம் காமாட்சி நமः. ஓம் காமதாயின்யி நமः. ஓம் தேவரடி கணதங்காத ஸ்தூயமானாத்ம வைபவாதி நமः. சிந்தூர் விரதேவிதாதி நமः. ஓம் அஸ்வாருட திருஷ்டிதா ஸ்வகோடி கோடி விராவிரதாதி நமः. பிரமாணோப நிரீக்ஷண சமத்சுதாதி நமः. ஓம் பண்டபுத்திர பதோஜித்த பாலாவிக்ரம நந்திதாதி நமः. ஓம் மந்திரண்யம்பா விரிடத விஷங்க பததோடிதாதி நமः. ஓம் விசுக்ர பிராணஹரேந்திர மகேந்திராதி தேவசம்ஸ்துத வைபவாதி நமः. ஓம் ஸ்வாஹ வியானாத ஸ்வாஹ பிரம்மணே ஸ்வாஹ. சானோ மந்திரேண பூர்ஜந்தः தேனுர்வா கிருஷ்மானவருஷ்டுதைதூ முதாரத அபிதிஷ்ட பிரதஞ்சதः அதரே சந்து சத்ரவः இந்திரதிபவர்த்தः திஷ்ட சுமஹோர்த்தோ. கீழே விடணும். கண்ணுல கற்பூரத்தை ஒத்திக்கணும். அர்ச்சனை பண்ண குங்குமத்தை நெத்தியில இட்டுக்கணும். உச்சி திலகத்துல இட்டுக்கணும். திருமாங்கல்யத்துல இட்டுக்கணும். ரெண்டு அக்ஷதையை கையில எடுத்துக்கணும். குங்குமத்தெல்லாம் எடுத்து இட்டுண்டு அர்ச்சனை பண்ண குங்குமத்தை அந்த பூவை எடுத்து கண்ணில் ஊத்திட்டு தலையில வச்சுக்கணும். கற்பூரத்தை தள்ளி வச்சுக்கணும். எல்லாருமே விளக்கு.